Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்குது. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். ஒம்பது நாற்பத்தி ரெண்டு காத்தாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலும் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். வாச கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். சரி, இந்த வாரம் பார்த்தாலேனால் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தாலும்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா, அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு, அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. பத்தாம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு, கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது. இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்கள் கொண்ட ராசி. இந்த ராசியினுடைய அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து அஞ்சாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பேச்சில் நல்ல ஒரு து அதாவது துணிவு இருக்கும், துவனி இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப கிளியராக பேசுவீங்க. அது ஒரு நல்ல ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஒன்பதாம் இடத்தை உங்களுடைய ராசினா ராசிநாதனை பார்க்கறதும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்திக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு திருமணமாகி அவர்களுக்கு இந்த வாரம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் சனி பகவானோட சேர்ந்து சூரிய பகவான் இருக்கிறதும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகளுக்கு நிச்சயமாக உங்களுடைய தந்தை உறுதுணையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி நாலாம் இடத்தில் நீச்சமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு வேண்டிய பொருட்கள் அதிகமாக வாங்குவீங்க. புதிய வீடு மனை கட்டக்கூடிய வா வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தடையானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நாலாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு வரார். உங்களுடைய ராசியிலே வந்து இருக்கும் பொழுது எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கும் பொழுது சந்திர பகவான் குருவால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றம். குருச்சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால திடீர் பண வரவு வரும். இன்சூரன்ஸு, ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சுக்கிரன், சந்திரன் மற்றும் செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறதுனால வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தீங்களேயானால் சுக்கிர பகவான் பதினொன்றாம் அதிபதி, அதை தவிர ஆறாம் அதிபதி அப்படின்றதுனாலும் ஆறு எட்டு சம்பந்தம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேலையில் கொஞ்சம் பலு இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து பண வருமானம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ஆறாம் தேதியிலிருந்து அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரலும், அதாவது பத்தாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா பத்தாம் தேதி ராத்திரி ஒம்போதரை மணி வரலும் பார்த்தோம்னா மூணு கிரக நாலு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன், சந்திரன், சனி மற்றும் சுக்கிரன் நான்கு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். மூன்றாம் இடம் அதிகமாக சுபத்துவம் அடையிறது, வலுப்பெற்றும் போகிறது. இதன் மூலியமாக பார்த்தேனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். இளைய சகோதரன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சனி பகவானோட சேர்ந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தமாக இந்த வாரம் பார்த்தாலேயானால் தனுர் ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு வெத்தலை மாலை போட்டு வாங்கும், நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். முடிஞ்சதுன்னா நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது.